நகரத்தார் இனத்தில் திருமணங்கள் ஒரு காலத்தில் எப்படி நடந்தன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எட்டு நாட்கள் திருமணம் நடந்திருக்கு சார் நகரத்தார் வீடுகளில். அதுக்கப்புறம் அது ஆறு நாளாகி, நாலு நாளாகி, மூணு நாளாகி, ரெண்டு நாளாகி, இப்போ ஒரு நாளாகி, இப்போ அரை நாள் ஆகி, இப்போ ஒரு வேளை ஆயிடுச்சு. ஒரு வேளை தான். காலையில் வர்றாங்க, வந்தவர் காஃபி மட்டும் சாப்பிட்டுட்டு நான் வெளியில் சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த காலத்தில் கூடி ஆக்கி உண்ணுதல் அப்படின்னு ஒரு சடங்கு இருந்திருக்கு. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எல்லா சொந்தக்காரங்களும் ஒன்றா கூடி, முக்கியமான ஒன்று என்னென்னா, பொரிச்சது திரிச்சதெல்லாம் சொந்தக்காரங்களே பார்த்துக்குவாங்க. முக்கியமானது என்னென்னா, அதை விட முக்கியமானது சமையலால் கூப்பிடுறது இல்லை, அவங்களே சமைச்சிருவா. இதை நான் எங்கள் ஆச்சிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், இதை பற்றி நான் மேடையில் சொல்ல போகிறேன்னு. எங்கள் ஆச்சி கேட்ட முதல் கேள்வி, சொந்தக்காரெல்லாம் வந்துடுவாங்க, கூடி ஆக்கி உண்ணுதல், அம்புட்டு பேருக்கு யார் சமைக்கிறது அப்படின்னு. அம்புட்டு பேருக்கு வந்திருக்கவங்க தான் எல்லாரும் சொந்தக்காரெல்லாம் சேர்ந்து சமைச்சிருக்காங்க. சமைச்சிருக்காங்க ஒரு காலத்தில். வைர வேலை பார்க்குற ஆசாரி வீட்டுக்கு வந்திருக்காங்க, கண்டாங்கி விற்கிற ஒரு வீட்டுக்கு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு பக்கத்து இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருந்திருக்கு, பொரிச்சது திரிச்சது ஒரு பக்கத்து நடந்துகிட்டே இருந்திருக்கு. கல்யாணம் என்பது, ஒரு திருமணம் என்பது அனைத்து உறவினர்களும் ஒன்று கூடி ஒரு இடத்திலே மகிழ்ந்து ஒரு எட்டு நாள் கொண்டாடி விட்டு போகிற சடங்காக நமது நகரத்தார் சமூகத்தில் இருந்திருக்கிறது.